D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Chennai Guindy ஆதம்பாக்கத்தில் உள்ள போலீஸ் கோட்ரஸைச் சேர்ந்தவர் மாணிக்கம். இவரது மகள் இருபது வயதான சத்யபிரியா டி நகரில் உள்ள தனியார் கல்லூரியில் பிகாம் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். சத்யாவின் தாய் ராஜலட்சுமி ஆதம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் தலைமை காவலராக பணியாற்றியவர். மேலும் அவரது சித்தி உள்ளிட்ட குடும்பத்தார் பலரும் chennai மாநகர காவல்துறையில் பணியாற்றி வந்துள்ளனர். அதே பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் தயாளனின் மகன் சதீஷ். இவருக்கு இருபத்தி ஐந்து வயதாகிறது. சதீஷுக்கும் சத்யாவுக்கும் பள்ளி பருவத்திலிருந்தே நட்பு இருந்து வந்துள்ளது. நாளடைவில் சதீஷின் பழக்க வழக்கம் பிடிக்காத சத்யா தன்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என கூறி அவரிடம் இருந்து விலகியுள்ளார். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாத சதீஷ் சத்யாவை தினம்தோறும் டார்ச்சர் செய்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் இருபத்தி இரண்டு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி மதியம் வழக்கம் போல் கல்லூரிக்கு செல்வதற்காக மாணவி சத்யா தனது தோழிகளுடன் பரங்கிமலை ரயில் நிலையத்தில் காத்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சதீஷ் தனது காதலை ஏற்காத ஆத்திரத்தில் சத்யாவை மின்சார ரயில் முன்பு தள்ளிவிட்டு கொடூரமாக கொலை செய்தார். மகள் இறந்த அதிர்ச்சியில் சத்யாவின் தந்தை மாரடைப்பால் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மகளையும் கணவனையும் இழந்த சத்யாவின் தாய் ராஜலட்சுமி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கடந்த பிப்ரவரி மாதம் உயிரிழந்தார். இதனையடுத்து சதீஷை கைது செய்த போலீசார் உடனடியாக ரிமாண்ட் செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கை விசாரித்த சிபிசிஐடி போலீசார் இவ்வழக்கில் எழுபது சாட்சிகளிடம் விசாரணை நடத்தினர். அதே சமயம் இது தொடர்பான வழக்கு மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் சதீஷ் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அள்ளிக்குளம் மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மாணவியை ரயில் முன் தள்ளிவிட்டு கொலை செய்த சதீஷை குற்றவாளி என அறிவித்தார். தண்டனை விவரம் டிசம்பர் முப்பதாம் தேதி வழங்கப்படும் என நீதிபதி தெரிவித்திருந்த நிலையில் இன்று தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் கொலையாளி சதீஷிற்கு இளம்பெண் கொலை வழக்கில் மரண தண்டனை விதித்தும், பெண்ணை சித்திரவதை செய்தது தொடர்பான வழக்கில் மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்தும் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்கள் கழித்து இப்படி ஒரு வழக்கில் மரண தண்டனை கிடைத்துள்ளது. பில்கிஸ் பானு வழக்கில் கூட குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்கப்படவில்லை. ஆனால் இந்த வழக்கில் வழங்கப்பட்டுள்ளதற்கு சமூக ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.